ipl 25 அதாவது CSK வந்துட்டு இரண்டு புதிய பாதையை வந்துட்டு பயணிக்க போகிறாங்க. இரண்டு புது முடிவுகள் எடுத்திருக்காங்க. dhoniயே வந்துட்டு அதை ஓப்பன் டேக் பண்ணியிருக்காருங்க ruturaj gaikwad கிட்ட. அந்த புது முடிவு என்ன? அதாவது CSK fans அனைவரும் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கள். டெஃபினட்டாக இந்த செய்தி கேட்டவுடன் எதிர்த்தாடும் CSKவை எதிர்த்தாடும் 9 அணிகள் எதிரணிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எரிஞ்சு போயிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது அலறி இருக்காங்க, அரண்டு போயிருக்காங்க என்றே சொல்லலாம். அப்படி ஒரு முடிவை தான் வந்துட்டு MS dhoni எடுத்திருக்காரு. ஓகேவா? இது வந்துட்டு வாய்ப்பே இல்லை ராஜா, எப்படி சாத்தியம் அப்படின்னு தான் நம்ம மைண்ட் செட் இருக்கும். பட் சாத்தியம் இல்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துறது தாங்க MS dhoni. அதனால தான் அவர் சாதனை கேப்டனாக இருக்கார் மற்ற இந்திய கேப்டனை கம்பேர் பண்ணும்போது. ஓகேவா? ஓகே, IPL 25 CSKவோட அந்த இரண்டு பிளான் என்ன? அண்டு மகாராஷ்டிரா அன்னைக்கு சையத் முஸ்தக் அலி சீரிஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா, அதாவது CSK ஜெர்சியாவே ruturaj gaikwad மாற்றிட்டாருங்க. நீங்கள் தமிழில் கூட கொடுத்துருப்பேன் பாருங்கள். பிரித்து எடுக்கிறாங்க மகாராஷ்டிரா அணி. அண்டு நம்ம ருத்து தான் கேப்டன், முழு நேர கீப்பர் பணியை எடுத்திருக்காரு. ஓகேவா? இதுவே CSK fans அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய குழு. சேம் டைம் 1 டவுன் பேட்ஸ்மேனாகவும் இறங்குறாரு. நமக்கு இருக்கிற டவுட்டை இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு, சையத் முஸ்தக் அலி சீரிஸ் மேட்ச் முடிஞ்ச பிறகு நிருபர்கள் ruturaj gaikwad கிட்டே கொஸ்டின் பண்ணாங்க. நீங்கள் முழு நேரமாக கீப்பர் பண்ணுறீங்க, IPL 25லையுமே நீங்கள் முழு நேரமாக கீப்பர் பண்ணுவீங்களா? யார் கீப்பர் பண்ண போகிறா, dhoniயா அல்லது நீங்களா? இதுக்கு விடை சொல்ல முடியுமான்னு கேட்க ருத்து வந்துட்டு நம்ம எதிர்பார்க்காத இரண்டு ஆன்சரை வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது dhoni இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, கீப்பராக இருந்தால் மட்டுமே ஒரு கேப்டன் வந்துட்டு கழுகு பார்வை மாதிரிங்க, ஒரு கழுகு மேலே இருந்து ஒரு இறையை பார்க்கும், அந்த இறையை கரெக்டாக வந்துட்டு வேட்டையாடும். அப்போ கழுகு வந்துட்டு மேலே இருக்கணும். ஓகேவா? அதே மாதிரி தான் கேப்டன் பதவியும். கேப்டன் வந்துட்டு கீப்பராக இருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா கிரவுண்டில் இருக்கிற ப்ளஸ் மைனஸ் ஆல் ஓவர் தெரியும். குறிப்பாக ஃபீல்டரை வந்துட்டு எங்கெங்கே செட் பண்ணணும், பவுலர் வந்துட்டு இந்த லைன் லென்த்தில் போட்டார்னா அதற்கேற்றவாறு செட் பண்ணுறதும், ஃபீல்டர் அட்ஜஸ்ட் பண்ணுறதும், அந்த க்ளோஸ் போட்டிருக்காங்க இல்லையா கீப்பர், அப்போ கையால் சிக்னல் கொடுக்கும்போது ஃபீல்டருக்கு தெளிவாக தெரியும். அப்போ வந்துட்டு ஒரு கேப்டன் கீப்பராக இருந்தால் மட்டுமே சர்வே பண்ண முடியும்னு dhoni இதை வந்துட்டு பல முறை மென்ஷன் பண்ணியிருக்காராமா ruturaj gaikwad கிட்ட. நீ கீப்பராயிரு, கீப்பர் பயிற்சியை பழகிக்க, அப்போ தான் உன்னால் சக்ஸஸ் பண்ண முடியும் என்ன மாதிரின்னு ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜியே எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு முழு நேரமாக நான் தான் வந்துட்டு கீப்பர் பண்ண போகிறேன் IPL 25. இது வந்துட்டு dhoni CSKவோட புதிய முடிவு. அந்த இரண்டாவது முடிவு என்னன்னா, இடத்துல வந்துட்டு இவர் தொடக்க வீரராக இறங்க போறாராமாங்க. ருத்து வந்துட்டு ஒன் டவுனாக இறங்க போறாரு. ப்ரோ, இதுக்கு முன்னாடி MS dhoni வந்துட்டு தொடக்க வீரராக இறங்கியிருக்காரான்னு கேட்டிங்கன்னா இறங்கியிருக்காரு. அவர் ஆரம்ப காலகட்டங்கள் கெரியர் தொடங்கும் போதே தொடக்க வீரர் பேட்ஸ்மேன் தான் பிரித்து எடுத்துருவாருங்க. அவரோட கோச் தான் இல்லை, நீ சிக்ஸர் அடிக்கும் எபிலிட்டி உனக்கு அதிகமாக இருக்கா, அதிக திறன் உங்ககிட்ட இருக்குது, நீ வந்துட்டு ஒரு ஃபினிஷர் ரோலாக இறங்குன்னு சொல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கங்குலி கேப்டன்சியில் இவர் ஆடானார். ஆனால் இவரை ஒன் டவுனில் இறக்கி விட்டார் கங்குலி. அதுக்கப்புறம் ஒன் டவுனில் பிரித்து எடுத்தாருங்க. dhoni கேப்டன் ஆன பிறகு கோச்சோட முடிவையே எடுத்துட்டாரு, நம்ம ஃபினிஷர் ரோலில் வந்து இறங்கலான்னு. பட் இந்த நிலையில் அவர் முன்னாடி வந்தெல்லாம் ப்ளே பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், சச்சின் சாதனை என்ன, விராட் கோலி சாதனை என்ன தட்டி தூக்கியிருப்பாரு, சேக்ரிஃபைஸ் பண்ணுவாருங்க. அதனால தான் அவர் சாதனை கேப்டனாக இருக்காரு.
இந்த நிலையில் இந்த அண்டர் ப்ரெஷர்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு என்னோட கடைசி காலம் நான் விடை பெறும்போது நான் சந்தோஷமாக விளையாண்டு போகணும், சேம் டைம் ரசிகர்களை சாட்டிஸ்ஃபைட் பண்ணிட்டு போகணும். அதுதான் என்னோட இறுதி கனவு. ஏன்னா ஒட்டுமொத்த cricket லேருந்து விடை பெறாரு. அது வந்துட்டு ஒரு கூஸ் பம் மூமெண்ட்டு, எல்லாருமே கண் கலங்கிடுவாங்கன்னு வைங்களேன். dhoniக்கு வந்துட்டு அந்த 6வது டைட்டில் வின் பண்ணிட்டு விடை பெற்றாருன்னா அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷங்க. பட் இந்த நிலையில் எனக்கு பிடிச்ச மாதிரி விளையாடுறேன், ரசிகர்களை வந்துட்டு சாட்டிஸ்ஃபைட் பண்ணுறேன். என்னோட கெரியர் எப்படி ஆரம்பிச்சதோ, நான் தொடக்க வீரராக தான் ஆரம்பித்தேன், தொடக்க வீரராக இறங்கி விளையாடுறேன். அதாவது கச்சமுச்சான்னு விளையாட போகிறாருன்னு வைங்களேன், பிடிச்ச மாதிரி விளையாட போகிறாரு. அதே மாதிரி ரசிகர்களோட எண்ணம் என்ன, dhoniயை வந்துட்டு ஒரு 20 பந்து பேட் பண்ணால் நல்லா இருக்குமையா, 20 பந்து வந்து பிடிச்சாருன்னா சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருக்கும். dhoni வந்து முன்னாடி வந்து இறங்கணும், முன்னாடி வந்து இறங்கணும். அதனால சிஎஸ்கே பேட்ஸ்மேன் அவுட் ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க இல்லையா. இந்த நிலையில் அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் எண்ணத்தை வந்துட்டு ஜில் பண்ண போகிறாருங்க, சாட்டிஸ்ஃபைட் பண்ண போகிறாரு. ruturaj gaikwad முழு நேர கீப்பர் பணியை பண்ண போகிறாராமா. அதாவது ருத்து ஒன் டவுன் இறங்க போகிறாருங்க. ருத்து இடத்துல dhoni தொடக்க வீரராக இறங்க போகிறாரு, dhoni இடத்துல ருத்து கீப்பர் பண்ண போகிறாரு. இதுதான் சிஎஸ்கேவோட அந்த இரண்டு புதிய பிளான் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Next year IPL.